மூவாயிரம் லாரிகள் மனிதாபிமான உதவிகளை தயாராக வைத்திருப்பதாக ஐநா தெரிவிப்பு. உக்ரைனை நோக்கி நூற்றி நாற்பத்தி ஐந்து ட்ரோன்களை அனுப்பிய ரஷ்யா. இந்தியாவின் அறிவிப்பு பாகிஸ்தானை தூண்டியுள்ள பீதி. நாட்டை விட்டு வெளியேறுபவர்களுக்கு முதன்மையான அகதி அந்தஸ்தை தொடர்ந்து வழங்கும் தென் சூடான். ஆயிரக்கணக்கான துருப்புக்களை உக்ரைனுக்கு அனுப்பும் யோசனை கைவிடும் இங்கிலாந்து. மோசமடைந்த பிரேசிலின் முன்னாள் அதிபர் ஜெயிர் போல்சனாரோவின் உடல்நிலை. தாய்லாந்தில் போலீஸ் விமானம் விபத்து, ஆறு பேர் பலி. இதற்கு முன்னர் நீங்கள் உங்களுடைய சேனலை தினமும் பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கும் கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதன்முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். இஸ்ரேலின் முற்றுகையால் காசாவில் பஞ்சம் பரவி வரும் நிலையில் பேரழிவினால் பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உணவு, தண்ணீர், மருந்துகள் மற்றும் எரிபொருள் அனைத்தும் நுழைவதை தடுத்துள்ளதால் பாலஸ்தீன அகதிகளுக்கான ஐநா நிறுவனம் மூவாயிரம் லாரிகள் மனிதாபிமான உதவிகளை தயாராக வைத்திருப்பதாக கூறியது. காசாவில் உள்ள பாலஸ்தீனியர்களுக்கு உணவளிக்க மாவு தீர்ந்துவிட்டதாகவும் பிற முக்கியமான மனிதாபிமான பொருட்கள் விரைவாக குறைந்து வருவதாகவும் பசியை தணிக்க குடும்பங்களுக்கு நிறுவனம் வழங்கும் உணவு பட்டலங்கள் இருப்பதாகவும் U N R W A அதன் சமீபத்திய சூழ்நிலை புதுப்பிப்பில் தெரிவித்துள்ளது. காசாவில் உள்ள தங்கள் வசதிகளில் தஞ்சம் புகுந்தபோது இஸ்ரேலிய தாக்குதலில் குறைந்தது எழுநூற்றி நாற்பத்தி இரண்டு பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டுள்ளதாகவும் இரண்டாயிரத்தி நானூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளதாகவும் U N R W A தெரிவித்துள்ளது. இஸ்ரேலிய தாக்குதல்களில் அவர்களின் சொந்த ஐநா பணியாளர்களில் இருநூற்றி தொன்னூறுக்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. காசா பகுதி முழுவதும் நூற்றி பதினைந்து தங்குமிடங்களை தொடர்ந்து நடத்தி வருவதாக U N R W A தெரிவித்துள்ளது. அங்கு தொன்னூறாயிரம் வலுக்கட்டாயமாக இடம்பெயர்ந்த மக்கள் தற்போது வசித்து வருகின்றனர். இந்த நிலையில் பாலஸ்தீன விடுதலை அமைப்பு எண்பத்தி ஒன்பது வயதான தலைவர் மக்மூத் அப்பாஸின் கீழ் துணைத் தலைவர் பதவியை உருவாக்குவதாக அறிவித்துள்ளது. அவர் வாரிசு யாரை குறிப்பிடவில்லை. ஆக்கிரமிக்கப்பட்டு மேற்கு கரையில் இரண்டு நாள் கூட்டத்திற்கு பிறகு பி எல் ஓவின் மத்திய கவுன்சில் நேற்றைய தினம் பி எல் ஓ நிர்வாக குழுவின் துணைத் தலைவர் பதவியை உருவாக்க வாக்களித்தது. இந்த பதவி பாலஸ்தீன அரசின் துணைத் தலைவர் பதவி என்றும் குறிப்பிடப்படும். இது ஒரு நாள் முழு சர்வதேச அங்கீகாரத்தை பெறும் என்று பாலஸ்தீனியர்கள் நம்புகின்றார்கள். அப்பாஸுக்கு பிறகு அந்த பதவியை யார் வகிக்கின்றார்களோ அவர்தான் அவருக்கு பிறகு முன்னிலையில் இருப்பார் என்பது எதிர்பார்ப்பு. இருப்பினும் அது எப்போது அல்லது எப்படி நிரப்பப்படும் என்பது தெளிவாக தெரியவில்லை. பி எல் ஓவின் நிர்வாக குழுவில் உள்ள மற்ற பதினைந்து உறுப்பினர்களிலிருந்து அப்பாஸ் தனது துணைத் தலைவரை தேர்ந்தெடுக்க உள்ளார். ரஷ்யா ஒன்பது மாதங்களில் கியேவ் மீது தனது மிக கொடிய தாக்குதலை தொடங்கிய சிறிய நேரத்திலேயே அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் மாஸ்கோ மீதான தனது ஏமாற்றத்தை காட்டி தனது ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினிடம் நிறுத்துங்கள் என்று கூறியதாக சி என் என் செய்தி வெளியிட்டுள்ளது. ரஷ்யா Ukraine ஐ நோக்கி எழுபது ஏவுகணைகள் மற்றும் நூற்றி நாற்பத்தி ஐந்து ட்ரோன்களை அனுப்பியது. முக்கியமாக கியவ் மீதான ரஷ்ய தாக்குதலில் நான் மகிழ்ச்சி அடையவில்லை, அவசியமில்லை, மிகவும் மோசமான நேரம், விளாடிமிர் நிறுத்து, வாரத்திற்கு ஐயாயிரம் வீரர்கள் இறக்கின்றனர், அமைதி ஒப்பந்தம் முடிவடையும் என்று ட்ரம்ப் நேற்றைய தினம் தனது சமூக ஊடகமான ட்ரூத் சோசியலில் பதிவிட்டுள்ளார். Ukraine உக்கும் ரஷ்யாவிற்கும் இடையே நிறைய வெறுப்பு இருப்பதாக ட்ரம்ப் கூறினார். ஆனால் இருவரும் சமாதானத்தை ஏற்படுத்த விரும்புகின்றார்கள் என்று தனது நம்பிக்கையை வெளிப்படுத்தினார். கொடிய தாக்குதலில் குறைந்தது பன்னிரண்டு பேர் இறந்ததாகவும் தொன்னூறு பேர் காயமடைந்ததாகவும் Ukraine இன் அவசர சேவைகள் தெரிவித்தன. மேலும் பலர் இடிபாடுகளுக்குள் சிக்கியிருக்கலாம் என்று அஞ்சப்படுகின்றது. குடியிருப்பு கட்டடங்கள் மற்றும் பொதுமக்கள் உள்கட்டமைப்பு உட்பட கியேவில் பதிமூன்று இடங்களை ரஷ்யா குறிவைத்ததாக அவசர சேவைகள் தெரிவித்தன. இடிபாடுகளுக்குள் சிக்கியவர்களை கண்டுபிடிக்க தேடுதல் மற்றும் மீட்பு நடவடிக்கை நடந்து வருவதாக Ukraine இன் உள்ளூர் மற்றும் தேசிய அதிகாரிகள் தெரிவித்தனர். தெற்கு சூடானில் மார்ச் மாத நிலவரப்படி நாடு முழுவதும் இருபத்தி ஒன்பது இடங்களில் ஒரு லட்சத்தி நாற்பதாயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஐந்து வீடுகளில் ஐந்து லட்சத்தி ஐம்பத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று அகதிகள் மற்றும் புகலிடம் கோருவோர் வசித்து வருவதாக ஐக்கிய நாடுகளின் அகதிகள் நிறுவனம் நேற்றைய தினம் தெரிவித்துள்ளது. இதில் ஐந்து லட்சத்து நாற்பத்தி எட்டாயிரத்தி நானூற்றி முப்பது பதிவு செய்யப்பட்ட அகதிகளும் மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று புகலிடம் கோருபவர்களும் அடங்குவர் என்று ஐக்கிய நாடுகளின் அகதிகள் உயர் ஆணையர் தெரிவித்துள்ளார். பெரும்பாலான அகதிகள் மற்றும் புகலிடம் கோருவோர் அண்டை நாடான சூடானை சேர்ந்தவர்கள் என்றும் இது ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சூடான் ஆயுத படைகளுக்கும் துணை ராணுவ விரைவு ஆதரவு படைகளுக்கும் இடையே இரண்டு ஆண்டுகளாக மோதலை எதிர்கொண்டுள்ளதாகவும் U N H C R தெரிவித்துள்ளது. பெரும்பாலான தொன்னூற்றி நான்கு தசம் ஒன்பது சதவீதம் சூடான் அகதிகள், அதைத் தொடர்ந்து காங்கோ ஜனநாயக குடியரசு, எத்தியோப்பியா, எரித்திரியா, மத்திய ஆப்பிரிக்க குடியரசு மற்றும் பிற நாடுகளைச் சேர்ந்த மக்கள் உள்ளனர் என்று தெற்கு சூடானின் தலைநகரான ஷூபாவில் வெளியிடப்பட்டு அதன் சமீபத்திய அறிக்கையில் U N H C R தெரிவித்துள்ளது. சூடானில் நடந்து வரும் மோதலுக்கு பதிலளிக்கும் விதமாக தென் சூடான் அரசாங்கம் நாட்டை விட்டு வெளியேறுபவர்களுக்கு முதன்மையான அகதி அந்தஸ்தை தொடர்ந்து வழங்கி வருவதாக U N H C R தெரிவித்துள்ளது. அகதிகளில் ஐம்பத்தி ஒரு சதவீதம் பேர் பெண்கள் மற்றும் எழுபத்தி ஏழு சதவீதம் பேர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் என ஐநா நிறுவனம் தெரிவித்துள்ளது. புகலிடம் கோருவோர் எண்ணிக்கை குறைவாகவும் தனித்துவமான மக்கள் தொகை தனித்துவமான மக்கள் தொகை விவரக்குறிப்பையும் கொண்டுள்ளதென்றும் எத்தியோப்பியர்கள் முப்பத்தி ஐந்து தசம் எட்டு சதவீதம் பேரும் எரித்திரியர்கள் இருபத்தி ஒன்பது தசம் மூன்று சதவீதம் பேரும் அதனைத் தொடர்ந்து புருண்டியர்கள், உகண்டாக்கள் மற்றும் ஹாங்கோ மக்கள் உள்ளனர் என்றும் அது கூறியது. இந்தியா சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை ரத்து செய்யும் முடிவு சொல்லுக்கு மாறாக குறியீடாக இருந்தது என்று இந்தியாவிற்கான முன்னாள் பாகிஸ்தான் உயர்ஸ்தானிகர் அப்துல் பாசித் நேற்றைய தினம் குறிப்பிட்டுள்ளார். எக்ஸ்பிரஸ் ட்ரிபியூனுக்கு அளித்த பேட்டியில் சிந்து நதி நீர் ஒப்பந்தத்தை புதுதில்லி நிறுத்தி வைத்தது சொல்லுக்கு மாறாக குறியீடாக இருந்தது என்றும் இந்த நேரத்தில் மேற்கு நதிகளை திருப்பிவிட இந்தியாவின் உள்கட்டமைப்பு இல்லாததால் சிந்து நதி நீரை நிறுத்த முடியாது என்றும் பாசித் குறிப்பிட்டுள்ளார். இந்த கட்டத்தில் இந்தியா நீர் ஓட்டத்தை நிறுத்தவோ இடைநிறுத்தவோ ஒரு தலைபட்சமாக நிறுத்தவோ முடியாது. இரு தரப்பினரும் ஒப்புக்கொள்ளாவிட்டால் இது ஒரு நிரந்தர ஒப்பந்தம். இருப்பினும் இந்தியாவின் அறிவிப்பு பாகிஸ்தானில் பீதியை தூண்டியுள்ளது. அதன் தேசிய பாதுகாப்பு குழு இந்தியாவின் நதி நீர் ஓட்டத்தை தடுக்கும் எந்தவொரு முயற்சியும் போர் நடவடிக்கைக்கு சமம் என்று கூறியுள்ளது. அட்டாரி வாகா எல்லையை மூடுவது குறித்து இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு வர்த்தகம் ஏற்கனவே இடைநிறுத்தப்பட்டுள்ளது. எனவே இந்த பிரச்சினை பாகிஸ்தானுக்கு எந்த குறிப்பிட்ட முக்கியத்துவத்தையும் கொண்டிருக்கவில்லை என்று அவர் கூறினார். பாகிஸ்தான் அதிகாரிகள் குறிப்பாக பலுசிஸ்தானில் மேலும் சட்டம் ஒழுங்கை சீர்குலைக்க தயாராக இருக்க வேண்டும் என்று அந்த தூதர் பரிந்துரைத்தார். இரண்டு வாரங்களுக்கு முன்பு குடல் அறுவை சிகிச்சையிலிருந்து மீண்டு வந்த பிரேசிலின் முன்னாள் அதிபர் ஜெயிர் போல்சனோரோவின் உடல்நிலை மோசமடைந்து வருவதாகவும் இரத்த அழுத்தம் அதிகரிப்பதாகவும் நேற்றைய தினம் வெளியிடப்பட்ட மருத்துவ அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. போல்சனரோவில் கல்லீரல் ஆய்வக சோதனையிலும் மோசமான அளவீடுகள் காணப்பட்டதாக பிரேசிலியாவில் உள்ள டி எஃப் ஸ்டார் மருத்துவமனை செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளது. குடல் அடைப்பை அகற்றி குடல் சுவரை மீண்டும் கட்டமைக்க ஏப்ரல் பதிமூன்று அன்று போல்சனரோவுக்கு பன்னிரண்டு மணி நேர அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினெட்டு தேர்தல் பிரச்சாரத்தின் போது வயிற்றில் கத்தியால் குத்தப்பட்டதிலிருந்து முன்னாள் அதிபர் அவருக்கு செய்யப்பட்டு ஆறாவது அறுவை சிகிச்சை இதுவாகும். போல்சனரோ இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு இறுதி வரை பிரேசிலின் அதிபராக பணியாற்றினார். ஆயிரக்கணக்கான துருப்புக்களை உக்ரைனுக்கு அனுப்பும் யோசனையை இங்கிலாந்து கைவிட வாய்ப்புள்ளது. ஏனெனில் அதுதான் பிரான்ஸ் விரும்பியது. ஏனெனில் அபாயங்கள் மிக அதிகம் என்று பிரிட்டிஷ் வட்டாரங்களை மேற்கோள் காட்டி டைம்ஸ் செய்தித்தாள் செய்தி வெளியிட்டுள்ளது. ஆபத்துக்கள் மிக அதிகம், அத்தகைய பணிக்கு படைகள் போதுமானதாக இல்லை. இது எப்போதும் இங்கிலாந்தின் சிந்தனையாக இருந்தது. பிரான்ஸ் தான் அதிக வலிமையான அணுகுமுறையை விரும்பியது என்று விருப்பமுள்ளவர்களின் கூட்டணி பற்றிய விவாதங்களில் ஈடுபட்ட ஒரு வட்டாரம் தெரிவித்துள்ளது. உக்ரைனுக்கான பாதுகாப்பு உறுதிப்பாடு உக்ரைனின் ஆயுத படைகளை மறுசீரமைத்தல் மற்றும் மறுசீரமைப்பதில் கவனம் செலுத்தும் என்று அறிக்கை கூறியது. மார்ச் இருபத்தி ஏழு அன்று பாரிஸில் விருப்பமுள்ளவர்களின் கூட்டணி உச்சி மாநாட்டை நடத்திய பின்னர் பிரெஞ்சு ஜனாதிபதி இமானுவேல் மெக்ரோன் பல நாடுகள் உக்ரைனுக்கு தடுப்பு படைகளாக துருப்புக்களை அனுப்ப விரும்புவதாக கூறினார். இங்கிலாந்து பிரெஞ்சு முயற்சி உக்ரைனிய துருப்புகளுக்கு மாற்றாகவோ அல்லது அமைதி காக்கும் படையாகவோ இருக்காது என்று அவர் கூறினார். மூலோபாய இடங்களில் துருப்புக்களை நிறுத்துவதன் மூலம் ரஷ்யாவை தடுப்பதே இலக்காக இருக்கும். உக்ரைனில் எந்தவொரு வெளிநாட்டு ராணுவ பிரச்சாரமும் ரஷ்யாவிற்கு அச்சுறுத்தலாக கருதப்படும் என்று நேரடி ராணுவ மோதலுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும் ரஷ்ய வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் மரியா ஜகாரோவா கூறியுள்ளார்.
தாய்லாந்தின் பெட்சாபுரி மாகாணத்தின் குவாஹின் கடற்கரையில் இன்று காலை ஒரு சிறிய போலீஸ் விமானம் விபத்துக்குள்ளானதில் ஆறு பேர் கொல்லப்பட்டதாக தாய்லாந்து போலீசார் தெரிவித்தனர். தாய்லாந்து தேசிய போலீஸ் தனது சமூக ஊடக பக்கத்தில் போலீஸ் விமான பிரிவின் விமானம் புறப்பட்டு சிறிது நேரத்திலேயே கடலில் விழுந்து நொறுங்கியதாகவும் அதிலிருந்து ஆறு பேரும் உயிரிழந்ததாகவும் தெரிவித்தனர். விமானம் பரசூட் பயிற்சிக்கான சோதனை பயணத்தை மேற்கொண்ட போது இந்த விபத்து நடந்ததாக போலீசார் தெரிவித்தனர். விபத்துக்கான காரணம் குறித்து விசாரணை மேற்கொள்ளப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பெட்சாபுரி மாகாணத்தின் போலீஸ் அவசர மையம் காலை எட்டு பதினைந்து மணியளவில் உள்ளூர் ரிசார்ட்டுக்கு அருகில் கடலில் விழுந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Samugam media dot com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.